வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க.
சரிங்கண்ணா.
நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை ரோடு செஞ்சேரி புத்தூர் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. 70 சென்ட் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ரெக்டாங்கிள் டைப்பில் வருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்குதுங்க. திருமூர்த்தி அணை கிளை வாய்க்கால் பேஸ்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. 70 சென்ட் பார்த்தீங்கன்னா ரெக்டாங்கிள் டைப்பில் வருங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. திருமூர்த்தி அணை பாசனம் இருக்கனால இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா வெள்ளைச்சோளம் போட்டிருக்கிறாங்க. வெள்ளைச்சோளம் விதைச்சி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாதம் இருக்குங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா 60 நாளில் அறுவடைக்கு வந்துருங்க. பக்கத்து தோட்டத்துலாம் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வச்சுருக்குறாங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு வருதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு வாங்கலாங்க. சின்ன பட்ஜெட்டில் தார் ரோடு ஃபேஸில் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 55 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடத்துக்கு நியரஸ்ட்டாக வருங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க.
பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க, குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 70 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா 70 சென்ட் மொத்த விலையாக 33 லட்சம் ரூபா கேட்குறாங்க. விலை அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99, 9788822999. நன்றி, வணக்கம்.